வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய சிற்பம் யாருடையது அப்படின்னு கேட்டிங்கன்னா மாமுனிவர் மயனுடையது. மயன் பற்றி சொல்லணும்னா அவர் வந்து சங்ககால சிற்ப சித்தன் அப்படின்னு அழைக்கிறாங்க. அதாவது தமிழுக்கு எப்படி அகத்தியரோ அதே மாதிரி இந்த சிற்பக்கலை, கட்டிடக்கலை, வானியல் சாஸ்திரங்கள், வாஸ்து சாஸ்திரங்கள் இதுக்கு வந்து இவரை வந்து தந்தை அப்படின்னு சொல்லலாம். இவருடைய நூல் பார்த்தீங்கன்னா மயமதம். அது வந்து கட்டட மற்றும் சிற்ப அளவு முறைகளை வந்து விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நூல். அது தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்துல அந்த நூல் வந்து கிடைக்கும். அது இல்லாம இவர் நிறைய நூல்கள் வந்து வெளியிட்டிருக்காரு. ஒரு சில நூல்கள் மட்டும்தான் சரியான தியரியோட நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. நிறைய இது மாற்றம் வந்ததாக சொல்லப்படுது. இவர் வந்து சங்க காலத்துல அவதரித்த ஒரு பெரிய சிற்ப மாமேதை, அதாவது சிற்ப அவதாரம். இவர் தான் வந்து இந்த சிற்பக்கலைக்கு மூலம். இப்படித்தான் அந்த வந்து கோயில்கள் இப்படித்தான் கட்டணும், அந்த இதெல்லாம் இப்படித்தான் ஸ்தாபிக்கணும். இந்த கலையை வந்து கலைகளை வந்து நிர்மாணித்தது வந்து அந்த பெருமை வந்து மயனுக்கு தான் சேரும். எப்படின்னா இவர் வந்து கோயில் சிற்பங்கள் கட்டக்கலை மட்டும் இல்லாம இசைக்கருவிகள் எல்லாம் உண்டானதுக்கு மூல காரணமே வந்து மயன் தான். மயனுடைய அந்த படைப்புகள் தான் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இசைக்கருவிகள் எல்லாமே. அது வந்து அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அந்த மயனுடைய மரபு வழியை சேர்ந்தவங்களும் அந்த காலத்துல இருந்தே இப்ப வரைக்கும் அதை வந்து நல்லபடியா அதை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, மயன் பற்றி நிறைய குறிப்புகள் இல்லை, அதை பத்தி பேசப்படுறதும் இல்லை. ஏன்னா அவர் தான் வந்து இப்ப நம்ம எல்லா இங்க இப்ப இருக்கக்கூடிய எல்லா சிற்பிகள் எல்லாம் இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு சில பேர் நல்ல முறையில அந்த சிற்பங்களை வந்து செய்யறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து யார் காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து மயனைத்தான் சேரும். அது எந்த ஒரு விதமான சந்தேகமும் இல்லை. அதே சமயத்துல அவர் கொடுத்த அந்த அற்புதமான நூல்கள் எல்லாம் நிறைய மறைஞ்சிருக்கு, தவறான மொழிபெயர்ப்பும் நிறைய இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல மயனுடைய அந்த புகழ் அது தெரியாத ஒரு காலகட்டத்திலையும் இந்த சிற்பக்கலை வந்து நலிவடையக்கூடிய ஒரு ஸ்டேஜ்லையும் தான் மிகப்பெரிய ஒரு மாமேதை, அதாவது 133 அடி உயரத்துல ஒரே அந்த கல்லுல கடல் நடுவுல திருவள்ளுவர் சிலை செய்த ஒரு சிற்ப மகான், ஒரு சிற்ப அவதாரம் டாக்டர் பத்மபூஷன் வை கணபதி ஸ்தபதியார் அவர்கள். அவருக்கு என்ன நன்றி சொன்னாலும், எந்த சிற்பிகளும் எவ்வளவு நன்றி சொன்னாலும் அவருக்கு போதாது. ஏன்னா அவருடைய படைப்புகள் அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா அவ்வளவு உயிரோட்டமானது. அந்த அவருடைய நுட்பங்கள் இது எல்லாமே நம்ம எப்போதுமே நம்ம பார்த்து, எப்படி நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வந்து செல்வங்களை வந்து கொடுத்துருக்காங்க, அந்த அழியாத செல்வங்கள். இப்ப அவரை பத்தி பேசணும்னா அது ஒரு பெரிய டாபிக். ஏன்னா அவங்க பெரிய மகான்கள், சிற்பக்கலையில அவர் பண்ண சாதனைகள் வந்து அந்த அளவுக்கு இருக்கு. அவருடைய கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய அந்த திருவள்ளுவர் சிலையாகட்டும், அது நீங்க இப்ப இன்னைக்கு உலக அளவுல தமிழகத்தை திரும்பி பார்க்க வச்சிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த 133 அடி உயரத்துல இருக்கக்கூடிய அந்த நின்ற கோலத்துல இருக்கக்கூடிய திருவள்ளுவருடைய சிலை. அப்புறம் சென்னையில வள்ளுவர் கோட்டம், இது நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அவர் அப்பாவும் ஒரு பெரிய சிற்பி. அந்த கணபதி ஸ்தபதி வந்துதான் மயனை மறுபடியும் ஆராய்ச்சி பண்ணி, இவ்வளவு பெரிய சயின்ஸ் இருக்கா, மயன்கிறவர் இவ்வளவு பெரிய ஒரு இது நம்ம வந்து இழந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு அதுல வந்து அவருடைய நூல்கள்லாம் ஆராய்ச்சி பண்ணி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு, வெளிக்கொண்டு வந்திருக்காரு. மயனை பத்தி நம்ம இப்ப பேசுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கணபதி ஸ்தபதிங்கிற ஒருத்தர் வந்து சொல்லிதான் மயனை பத்தியே தெரியும். அதுக்கு வந்து பெரிய நன்றி வந்து ஐயாவுக்கு சொல்லி ஆகணும் ஒண்ணு. அதே மாதிரி இவர் மயன் வந்து பாத்தீங்கன்னா சிற்பக்கலைக்கும் கட்டடக்கலைக்கும் மட்டும் இல்ல, வானியல் சாஸ்திரங்கள், அப்புறம் பாத்தீங்கன்னா வாஸ்து சாஸ்திரம், அப்புறம் பாத்தீங்கன்னா ஓவிய செந்நூல், அப்புறம் சிற்பக்கலை செந்நூல், அப்புறம் பாத்தீங்கன்னா சங்கீதத்துக்கு கூட இசைக்கு கூட இசைக்கும் நூல்கள் எழுதியிருக்காரு. இசை கருவிகள்லாம் பாத்தீங்கன்னா சிருஷ்டி வேணும் இல்லைங்களா? இப்போ ஒரு ஒரு கருவியில இருந்து இந்த நாதம் எழும்புது, அந்த நாதம் உள்ள சரீரத்துல நம்ம செவி வழி இறங்கும் போது எந்த விதமான ரச அனுபவத்தை ஏற்படுத்துது. வீணை இருக்கட்டும், அது வீணை, அதாவது எந்த கம்பிகள் எப்படி, எத்தனை கம்பிகள் வரணும், அது என்ன ஸ்வரத்துல எப்படி அது மீட்னா என்ன சவுண்டு, அது எக்ஸ்போஸ் என்ன சவுண்ட் எக்ஸ்போஸ் ஆகும், அது நம்ம எந்த அளவுக்கு நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணணும், இதெல்லாம் பாத்தீங்கன்னா தெரிஞ்சு அதை உணர்ந்து அதை கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. அவங்க தான் உண்மையான ஒரு பெரிய மேதைகள். நம்ம வாசிக்கிறோம், ஆனா ஆதியில வந்து அதை சிருஷ்டி பண்ணிருக்காங்க பாருங்க. நாதஸ்வரத்தை கொடுத்துருக்காங்க, அதுல ஹோல்ஸ் போட்டு அது இந்த மரத்துலதான் பண்ணணும், வீணை இந்த மரத்துல தான் பண்ணணும், தவில் இந்த மரத்துல தான் பண்ணணும், மிருதங்கம் இப்படித்தான் பண்ணணும், அது இந்த தோல்ல பண்ணணும், இந்த ரேஷியோ கரெக்டான ரேஷியோல வந்து அதை அவங்க பெரிய சயின்டிஸ்ட்னா ஒரிஜினல் சயின்டிஸ்ட் வந்து மயன்தான். ஏன்னா அவர் இவர் கொடுக்கல அப்படின்னா எதுவுமே இல்லாம போயிருந்திருக்கும். இப்போ இவர் வந்து பாத்தீங்கன்னா கட்டிடக்கலை சாஸ்திரங்களை கொடுத்தாரு, மயன் வந்து கொடுத்துருக்காரு. நம்ம கோயில்கள் இப்போ கலைகளுக்கெல்லாம் தாய் வந்து அப்படின்னு கேட்டீங்கன்னா சிற்பக்கலை தான் சொல்றேன். எல்லா கலைகளுக்குமே தாய் வந்து சிற்பக்கலை. ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டா பிராக்டிக்கலா அனுபவத்தில் உள்ளதுதான் சொல்றேன். இன்னைக்கு வந்து ஒரு ஒரு பர்டிகுலரா மியூசிக் எடுத்துக்கலாம். இசை வந்து அந்த காலத்துல இருந்தது, அது வந்து அப்ப பாடினாங்க இல்லைங்களா? அப்ப பாடவங்களோட வாய்ஸ் இப்ப இல்லை. இப்போ ஒரு 500 1000 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பாடியிருப்பாங்க, அந்த கீதங்கள் எப்படி இருந்திருக்கும், அதனுடைய ராகங்கள்லாம் எப்படி எப்படிலாம் அமைஞ்சிருக்குங்கிறது இப்ப நம்மளுக்கு வந்து வழி வழியா வந்து அதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. பட் சிற்பக்கலை அப்படி கிடையாது.
அதை சிருஷ்டிச்ச சிற்பி செஞ்சு வச்ச சிற்பங்கள் இன்னும் இருக்கு. அப்ப நம்ம வந்து அந்த சிற்பி செய்ததை நேரடியா பாக்குறோம். நம்ம 1000 வருஷத்துக்கு முன்னாடி கேட்ட பாட்டை வந்து இன்னைக்கு அவரே நம்ம பாடி காட்ட முடியாது இல்லைங்களா? அந்த ரெக்கார்டு எதுவும் கிடையாது. ஒரு 200-300 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நாட்டுல வந்து எலக்ட்ரிசிட்டி போர்டே கிடையாது, இபி இல்லாத ஒரு காலகட்டங்கள். அந்த காலகட்டங்கள்ல தான் அவ்வளவு பெரிய நுணுக்கமான வேலைப்பாடுகள் கற்களை தூக்கி நிறுத்திருக்காங்க. எவ்வளவு பெரிய ஒரு மகோன்னதமான கலை வந்து இந்த சிற்பக்கலை. அதை வந்து நம்ம இன்னைக்கு வந்து மறந்துகிட்டு போயிட்டு இருக்கோம். கலைக்கூடங்கள், கோயில்கள் பாத்தீங்கன்னா கலைக்கூடங்கள், பெரிய கலைக்கூடங்கள் இன்னைக்கு வந்து எல்லா உலக நாடுகளும் இருக்கக்கூடிய எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்சிருக்கு இல்லைங்களா? அதுக்கு காரணம் மயம்தான். அது எந்த வகையிலையும் அது மாற்றமே கிடையாது. ஏன் சொன்ன தாய் சிற்பக்கலை வந்து ஏன் தாய் சொன்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ கோயில்கள்ல தான் பாத்தீங்கன்னா கலை வளர்ந்தது. ஓவியக்கலையை எடுத்துக்கிட்டீங்கன்னா கோயில்கள் மேல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பெயிண்டிங்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த காலம் இப்பதான் வந்து acrylic painting, water colour painting, oil colour painting, அதுல ஸ்டூடெண்ட் கலர், போஸ்டர் கலர் எல்லாம் நிறைய வந்து ஃபேப்ரிக் கலர் இந்த மாதிரி நிறைய வந்துருச்சு. ப்ரஷஸ்ல ஃபேன் ப்ரஷ் நிறைய ப்ரஷஸ் இருக்கு. அப்போ வந்து அந்த ப்ரஷஸ் கலர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மூலிகையில இருந்து எடுத்தாங்க. காவிகள், அப்புறம் பாத்தீங்கன்னா கடுக்காயோடைய அந்த தூள்ல சில இது பச்சிலை மூலிகைகள், இந்த மாதிரியான மூலிகைகளை பயன்படுத்தி வரைந்த ஓவியங்கள் இன்னமும் அழியாம இருக்கு. அது ஒரு பெரிய அதிசயம் தான். அந்த ஓவியக்கலைக்கு ஆதாரமே மயன்தான். இப்போ ஒரு கோயில்ல தான் நீங்க வேற எந்த இடத்துல நீங்க ஓவியம் பார்க்க முடியாது. இந்த கோயில்ல போன இப்ப சித்தன்ன வாசல் எடுத்துக்கலாம், நீங்க எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்றதுக்கு அஜந்தா எடுத்துக்கலாம். அந்த ஓவியங்கள் என்ன இருக்கு, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைஞ்ச ஓவியங்களை வச்சுதான் நம்ம வந்து அப்ப வந்து தமிழகத்துல வந்து பேஸ் அதுதான். நவீன இதெல்லாம் இப்பதானே வந்தது, அதுக்கு முன்னாடி அந்த ஆதாரம் அதுதானே. சரி, இசை சங்கீதம் பாத்தீங்கன்னா அந்த கோயில்களை தழுவித்தான் அங்கே வந்து இருக்கக்கூடிய அரங்கத்துல தான் வந்து இசையை வளர்த்து வந்திருக்காங்க வழி வழி. வேற எந்த இடத்துலயும் வந்து இது பண்ணல. அது ஒரு ஆதாரம். இன்னும் நடனக்கலை பாத்தீங்கன்னா கோயில்கள் உள்ள அந்த மண்டபத்துல அதை தழுவித்தான், அந்த கோயில் கட்டடக்கலையை தழுவித்தான் அங்கே அரங்கேறும், அங்கே வந்து இது பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஓவியக்கலை எடுத்துக்கிட்டாலும் சரி, சிற்பக்கலை எடுத்துக்கிட்டாலும் சரி, நடனக்கலை எடுத்துக்கிட்டாலும் சரி, குறிப்பிட்ட சில கலைகளுக்கு ஆதாரம் வந்து இந்த கட்டிடக்கலையும் சிற்பக்கலையும் தான். அது வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கலாம். ஏன்னா நான் பிராக்டிக்கலா தான் சொல்றேன். நான் இப்ப நம்மளுக்கு வந்து எங்க இருந்து அது வளர்ந்து வந்துச்சு, ஒரு இடமே ஒரு ஸ்தாபனம், அதாவது பீடம் இல்லாம இருந்திருந்தா அது வந்திருக்குமா? அது இந்த மாதிரி கோயில் கட்டட அமைப்பு இருந்ததுனால அதுல வந்து அந்த கலைகள் எல்லாம் வளர்ந்துச்சு. அப்ப அத்தனை கலைகளையும் தாங்கி பிடிச்சிருக்கு சிற்பக்கலை. சிற்பக்கலை கோயில்களை வந்து நம்ம பத்தி பேசுறோம். பட் அதை செய்த சிற்பிகள் பத்தி இது வரைக்கும் எந்த ஒரு குறிப்புகளும் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட சில இடங்களை தவிர. இப்ப ராஜராஜ சோழன் வந்து சிற்பியை வந்து ரொம்ப கௌரவப்படுத்தியிருக்காருன்னு தான் சொல்லலாம். எப்படின்னா அந்த தஞ்சை சரஸ்வதி சாரி தஞ்சை பெரிய கோயில் பாத்தீங்கன்னா அதை கட்டுனது பாத்தீங்கன்னா ஒரு சிற்பியோட பேர் இருக்கு.
குஞ்சரமல்லன் அப்படின்னு அவருடைய பேர் இருக்கு. அதே மாதிரி மாமல்லபுரத்துடைய கோயில் கட்டினவரோட பேர் இருக்கு. இன்னும் பாத்தீங்கன்னா இப்போ மாமல்லபுரம்லாம் கடலுக்கு கீழேயே ஒரு பெரிய நகரமே இருக்குங்கிற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் அதை வந்து அதை நிறைய டேமேஜ் ஆகும் அந்த மாதிரிங்கிறதுனால அதை ஆராய்ச்சி பண்ணலை. நிறைய அந்த காலத்துல எங்க நமக்கு கரண்ட் எதுவும் கிடையாது, ஒரு நம்ம கம்ப்யூட்டர் சிஸ்டம் கிடையாது. அப்ப எந்த மாதிரி நம்ம உடல் ஆற்றல் வச்சிருப்பாங்க, மைண்ட்ல எந்த அளவுக்கு ஒரு ஒருநிலைப்பாடு இருக்கும். அப்ப அதெல்லாம் ஒரு தெய்வீக ஆற்றல் இல்லாம எதுவுமே செய்ய முடியாது இல்லையா? இப்ப நம்ம ஒரு இப்ப வரைகிறோம், நம்ம சிற்பங்கள் செதுக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் பேஸ் வந்து அங்கேயே விதைச்சிருக்காங்க. அதை வழி வழியா வழி வழியா வழி வழியா அந்த மரபுல வந்து அது நிறைய வந்து மறைச்சுக்கிட்டாங்க, வெளிப்படுத்தலை. தெரிஞ்சிருந்தாலும் குடும்பங்களுக்குள்ளேயே அவங்களுக்குள்ளேயே சொல்லி அவருக்கு தெரிஞ்சு மறைஞ்சு போச்சு. அந்த மாதிரி மறைந்தது எக்கச்சக்கம். இந்த நூல்களும் எக்கச்சக்கம். இடையில கட்டப்பட்ட எத்தனை ஸ்தபதிகள், எத்தனை நூல் எழுதுனாங்க, எத்தனை ஓவியர்கள் இருந்தாங்கிறது நம்மளுக்கு ஒரு குறிப்பு இல்லை. அதனால சிற்பங்களை பத்தியும் எந்த நூற்றாண்டுல கோயில்கள் வந்து கட்டியிருக்குங்கிறத பத்தியும் சொல்றதுக்கு நிறைய இருக்காங்க. பட் அது எந்த சிற்பிகள் கட்டினாங்க, அவங்களுடைய பேர் என்ன சொல்றதுக்கு யாரும் இல்லை. அதனால இனிமே என்னுடைய கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, இனிமே எந்த ஒரு ஓவியர் ஓவியம் வரைஞ்சாலும் கீழே பேர் போடுங்க தயவு செய்து. சிற்பங்கள் செய்தீங்கனாலும் உங்களுடைய பேர் போடுங்க. அது வந்து உங்க விளம்பரத்துக்காகலாம் ஒன்றும் கிடையாது. அந்த சிற்பங்கள் வந்து நீங்க பண்ணீங்க, உங்க எதிர்காலத்துல அந்த இது வந்து நம்ம இவங்க பண்ணாங்க அப்படிங்கிறது தெளிவுபடுத்தும். அப்படி நம்ம முன்னோர்கள் செய்யாம போயிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து கல்வெட்டுல அந்த மாதிரி ஒவ்வொரு கோயில்லையும் வந்து அவங்களோட பேர் போடல. அவங்க பெண் அவங்க செஞ்ச ஒரு பெரிய ஒரு மைனஸ் பாத்தீங்கன்னா அதுதான். அதனாலே இந்த அவங்களுடைய புகழ் வந்து அவங்க கட்டின கோயிலுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் வந்து அவங்களுக்கு கொடுக்கல. அந்த கோயிலுங்கிறது பாத்தீங்கன்னா கலைக்கூடங்கள். மயன் வந்து கோயிலை பத்தி என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பரம்பொருள் அருளினாலே மாக்களை படைத்தேன் கான் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த கலை வந்து உள்ள ஒரு உள்ள கோயில் உள்ள என்ட்ரான உடனே நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மனநிலை எல்லாமே ஒரு சேஞ்ச் ஆகுது. காரணம் என்ன? கட்டிட அமைப்பு, அந்த சிற்ப கோலங்களுடைய காட்சிகள் உள்ள நுழைஞ்ச உடனே சொற்குலோகமா காட்சி அளிக்குது. அப்ப அந்த மாதிரி கலைக்கூடங்கள் வந்து இன்னைக்கு வந்து அழியாம இருக்கு. அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துக்கிட வேண்டியது கடமை தான். இதுக்கெல்லாம் வந்து நம்ம மயனுக்கு தான் நன்றி சொல்லி ஆகணும். அப்படி மயனுடைய சிற்பத்தை செதுக்குனதுல எனக்கு பெரிய சந்தோஷம். அதை பகிர்ந்துக்கலாம், மயனை பத்தி கொஞ்சம் சொல்லலாம் சொல்லிட்டு தான் நான் பேசினேன். நன்றி நண்பர்களே, கவனித்த அனைவர்களுக்கும்.